இதுதான் பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் டிஆர்ஓ கையெழுத்து போலியா போட்ட போலியான என்ஓசி. இந்த என்ஓசி எதுக்காக வந்து இவங்க மோசடி செஞ்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் பொடவூர் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான பூமி தான நிலம் 1.5 ஏக்கர் நிலத்தை வந்து இந்த என்ஓசி போலியான என்ஓசியை ரெடி பண்ணி அரசுக்கு சொந்தமான பூமி தான நிலத்தை அரசுக்கே விற்று பணம் வாங்கியிருக்கிறாங்க. சாதாரண ஒரு ஏழை எளிய ஜனம் தான் அப்பன் கையெழுத்தை புள்ள போட்டாலோ புள்ள கையெழுத்தை அப்பன் போட்டாலோ உடனே வந்து காவல்துறையை வந்து கைது பண்ணி சிறையில் தூக்கி வச்சிருக்கீங்க. 1.5 ஏக்கரா நிலத்துக்கு ஒரு என்ஓசி போலியா ஒரு டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலருடைய கையெழுத்தை போலியா போட்டதுக்கு ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காம வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. அதே போல ஒரு சாதாரண 1 சென்ட் நிலத்துல வசிச்சுட்டு இருக்கிற தமிழ்நாட்டுடைய பூர்வீக குடி மக்கள் பரம்பரை பரம்பரையா வசிச்சிருந்தா கூட ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றுற காவல்துறையும் அரசாங்கமும் 1.5 ஏக்கர் அரசு நிலத்தை வந்து அரசுக்கே வித்து பணம் பார்த்துருக்குறாங்க. இது இவங்க மேல ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க? காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகத்துல இது சம்பந்தமா புகாரா கொடுத்து வச்சிருக்கிறோம். புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல. தமிழ்நாட்டுல ஐஏஎஸ் சகாயம்னு சொல்லிட்டு நேர்மையான அதிகாரி, அவர் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய பெயர்ல அதே போல 1.5 ஏக்கர் நிலம் அரசாங்க நிலம் அனாதீன நிலம் அவர் பட்டா போட்டு கொடுத்தா போல அந்த பட்டாவை பேஸ் பண்ணி ஆந்திராவை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் பேர்ல பத்திரப்பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா வந்து ஏற்கனவே வந்து அந்த மோசடி செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி தாசில்தார் அலுவலகத்துல வந்து ஸ்ரீபெரும்புதூர் தாசில்தார் அலுவலகத்துல தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலியமா நாங்க வந்து மனு போட்டிருந்தோம். உரிய பதில் கேட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் உரிய பதில் கொடுக்கல. ஒரு மோசடியா ஒரு முன்னாள் நேர்மையான அதிகாரி ஐஏஎஸ் சகாயம் அவர்களுடைய பெயர்ல மோசடி நடந்திருக்கு. அந்த மோசடி நடந்தவங்க மீது வந்து நான் உரிய சட்ட ரீதியாக நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனு போடுறோம். ஆனால் கிணத்துல போட்ட கல் மாதிரி ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற தாசில்தார் அலுவலகம் இந்த ஆர்டிஐ மனு மீது அமைதியா இருக்கிறீங்க. எனக்கு வருகின்ற 31ஆம் தேதி, அதாவது புதன்கிழமைக்குள்ள நான் போட்ட மனுக்கு உரிய ரிப்ளை எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா 11 மணி 11:30 மணி வரைக்கும் டைம் கொடுக்குறேன். 12 மணிக்கு நானே வந்து ஸ்ரீபெரும்புதூர் தாசில்தார் அலுவலகத்தை தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவேன்னு சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு தெரிவிச்சுக்கிறேன்.